திண்டுக்கல் மாவட்ட நிர்வாகம் திண்டுக்கல் இலக்கிய களம் நடத்தும் 11வது புத்தகத் திருவிழா. நாள் அக்டோபர் 10 முதல் 20 வரை. இடம் டட்லி மேல்நிலைப்பள்ளி மைதானம், திண்டுக்கல். அனைவரும் வருக, அனுமதி இலவசம். ஊடக ஒருங்கிணைப்பு சின்னத்திரையின் தலைமகள் Thai Tv.
அனைவருக்கும் வணக்கம். திண்டுக்கல் நகர மக்கள் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய 11வது புத்தக திருவிழா வழக்கம்போல் திண்டுக்கல் டட்லி மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் வெகு சிறப்பாக நடத்துவதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. புத்தக திருவிழாவினை மாவட்ட நிர்வாகம், நூலக இயக்ககம், மத்திய நூலக இயக்ககம், திண்டுக்கல் இலக்கிய களம் அமைப்புகள் இணைந்து இந்த புத்தக திருவிழாவினை நடத்த உள்ளன. புத்தக திருவிழாவை பொறுத்த மட்டிலே இம்முறை சில சிறப்பான அம்சங்கள் அதில் நிறைவேற்றியுள்ளன. அதில் ஒன்று, இம்முறை 31,000 மாணவர்களுக்கான உண்டியல்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. அந்த 31,000 மாணவர்களுக்கு கொடுக்கப்பட்ட உண்டியல்கள் அது முறையாக விநியோகிக்கப்பட்டு அவர்கள் சேமித்து பின் வரும்பொழுது அது வில்லைகளாக மாற்றி இங்கே புத்தகங்களை அவர்கள் வாங்கிக் கொள்ள முடியும். அனுபவம் என்னவென்று சொன்னால், சென்ற ஆண்டிலே மாணவர்கள் தாங்கள் சேர்த்த அந்த பணம் ரூபாய் 35 லட்சம். அந்த அளவிற்கு மேலாக இந்த முறை நாம் அவர்களை ஆசிரியர்களை கேட்டுக்கொண்டுள்ளோம், மாணவர்களையும் கேட்டுக்கொண்டுள்ளோம். ஒரு மாணவர் குறைந்தது 200 ரூபாயாவது சேர்த்து வர வேண்டும், புத்தகங்கள் வாங்க வேண்டும் என்ற வேண்டுதலை விடுத்துள்ளோம். ஆக 31,000 உண்டியல்கள் என்று சொன்னால் குறைந்தது 200 என்று சொல்லும் பொழுதே கிட்டத்தட்ட 60 லட்சம் ரூபாய்க்காக நாம் காத்திருக்கிறோம். அங்கே புத்தகங்கள் மிக அருமையாக விற்பனையாக உள்ளன என்கின்ற அந்த நல்ல செய்தி. அடுத்தபடியாக ஆசிரியர்களுக்கு, பொதுமக்களுக்கு என 100 ரூபாய் டோக்கன்கள் இந்த முறை அச்சடித்து விநியோகித்துள்ளோம். அதுவும் கிட்டத்தட்ட 12 லட்சம் ரூபாய்க்காக அந்த டோக்கன்கள் அங்கே விற்பனை செய்யப்பட்டுள்ளன. அவை அனைத்துமே புத்தகங்களாக மாறும் என்கின்ற நம்பிக்கை இருக்கிறது. ஆக புத்தக விற்பனை பொறுத்த மட்டில் மாநிலத்தில் எந்த மாவட்டத்திலும் எடுக்கப்படாத பல்வேறு நல்ல முயற்சிகள் இங்கே எடுக்கப்பட்டு வருகின்றன என்கின்ற அந்த நல்ல செய்தியை சொல்ல காத்திருக்கிறோம். அடுத்தபடியாக மாலை நேர சிந்தனை அரங்க நிகழ்ச்சிகளிலே மிகச் சிறந்த பேச்சாளர்கள் இங்கே பேச இருக்கின்றார்கள். இந்த புத்தக கண்காட்சியினை சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி மாண்புமிகு ஜெகதீஷ் சந்திரா அவர்கள் துவக்க உள்ளார்கள். நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் அந்த ஆரம்ப விழா நிகழ்ச்சியினை தலைமை தாங்க உள்ளார்கள். இன்னும் கூட திண்டுக்கல் இலக்கிய களத்தின் புரவலர்களில் ஒருவரான முனைவர் எம். வள்ளலார் IAS அவர்கள் முதல் பிரதியினை விற்பனை செய்ய காத்திருக்கின்றார்கள். அதை பெற்று உரையாற்றுவதற்கு நமது மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் தயாராக உள்ளார்கள். இப்படியாக மாவட்டத்தில் உள்ள அத்துணை அதிகாரிகளும் இணைந்து நடத்தக்கூடிய அந்த புத்தக திருவிழா என்பது மேலும் ஒரு சிறப்பை இந்த முறை வைக்கிறது. அடுத்து பகல் நேரத்தில் நடக்கக்கூடிய பல்வேறு நிகழ்ச்சிகளிலே மாணவர்கள் வாங்கினேன் வாசித்தேன் சொல்கிறேன் என்கின்ற நிகழ்ச்சி முத்தாய்ப்பாக நடக்கவிருக்கின்றது. மாணவர்களுக்கென்று ஒரு நாளும் பொதுமக்களுக்கென்று பிற நாளும் நாம் ஒதுக்கியுள்ளோம். அடுத்தபடியாக மகளிருக்கான கருத்தரங்கம் என்று நாம் நடத்தியுள்ளோம். அதுவும் பகல் நேரத்திலே கூட அந்த கருத்தரங்கம் நடக்க இருக்கின்றது. மற்றொன்று, இந்த முறை 6 முதல் 8ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்தியா வாசிக்கிறது, இந்தியா ரீட்ஸ் என்கின்ற அந்த ஒரு நிகழ்ச்சியினை அந்த English Language Teachers Association of India என்று சொல்லக்கூடிய அந்த அகில இந்திய அளவிலான ஆங்கில ஆசிரியர்களின் அமைப்பு ஒன்று நடத்தவிருக்கின்றது. முனைவர் பேராசிரியர் இளங்கோ அவர்களும் பேராசிரியர் முனைவர் லால் அவர்கள் கேரளாவிலிருந்தும் அதற்கு வருகை தர இருக்கின்றார்கள். அது மிகச் சிறப்பாக அமையவிருக்கின்றது. அடுத்தபடியாக அறிவியலுக்கென்று ஒரு அரங்கம் அமைத்திருக்கிறோம். அதற்கென்று காந்தி கிராமத்திலிருந்து அறிவியல் அறிஞர்கள் வரவிருக்கின்றார்கள். இன்னும் இதை தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகள் என்பது கலை நிகழ்ச்சிகளாக உருமாறி அங்கே வருகின்றன. கலை நிகழ்ச்சிகளை பொறுத்த மட்டும் ஒவ்வொரு நாளும் குறைந்தது 2 அல்லது 3 பள்ளிகள் அதில் கலந்து கொள்கின்றன. முத்தாய்ப்பாக திண்டுக்கல் சக்தி கலைக்குழு தங்களது நிகழ்ச்சிகளை நடத்தவிருக்கின்றார்கள். இன்னும் இல்லம் தேடி கல்வி அந்த தன்னார்வலர்களும் ஒரு நிகழ்ச்சியை நடத்தவிருக்கின்றார்கள் என்பதும் ஒரு நல்ல விஷயமாக கருதுகின்றோம். அடுத்தபடியாக நாம் இந்த புத்தக கண்காட்சியை விளம்பரப்படுத்தும் முகமாக பல்வேறு பதாகைகளை நகர் முழுவதும் வைத்திருக்கின்றோம். அடுத்து இந்த புத்தக கண்காட்சியை மாவட்டம் முழுவதும் கொண்டு செல்வதற்காக மாவட்டத்தில் உள்ள கிட்டத்தட்ட 30 மையங்களிலே மாலை நேர கலை நிகழ்ச்சிகளை நடத்த உள்ளோம். இன்றைய தினம் சின்னாளப்பட்டியிலே நடைபெற்ற அந்த கலை நிகழ்ச்சியினை காந்தி கிராம பல்கலைக்கழக பேராசிரியர் ராஜா அவர்கள் மிகச் சிறப்பாக துவக்கி வைத்துள்ளார்கள். இன்று 3 மையங்களிலே 4 மையங்களிலே நடத்தி முடித்திருக்கின்றார்கள். இது தொடரும். இன்னும் தொடரும் பொழுது இன்னும் மக்கள் இந்த புத்தக கண்காட்சியை நோக்கி வருவதற்கான அதிகமான வாய்ப்புகள் உள்ளன. சிறப்பாக ஒரு நிகழ்வினை இந்த முறை நாம் கையில் எடுத்திருக்கின்றோம். காந்தி கிராம பல்கலைக்கழகத்திலே இருந்து அந்த மாணவர்களது பங்கேற்பு என்பது கிட்டத்தட்ட இல்லாமல் இருக்கிறது. இந்த முறை அவர்களை துணைவேந்தர் அவர்களை அணுகி, பதிவாளர் அவர்களை அணுகி மாணவர்களை தயவுசெய்து அனுப்புங்கள் என்று சொல்லியிருக்கின்றோம். அவர்களுக்காக அந்த வளாகத்திலே காந்தி கிராம கிராமிய நிகர்நிலை பல்கலைக்கழக வளாகத்தில் இருக்கக்கூடிய புத்தா பாண்டு என்று சொல்லக்கூடிய அந்த குளத்தினை தூர்வாருவதற்கான ஏற்பாடு திண்டுக்கல் இலக்கிய களத்தின் சார்பிலே நடந்து கொண்டிருக்கிறது. நாளைய தினம் மாணவர்கள் 400 முதல் கிட்டத்தட்ட முடியும் பொழுது 5ஆம் தேதி முடியும் பொழுது 2000 மாணவர்களை அதிலே நாம் ஈடுபடுத்த உள்ளோம். இப்படியாக திண்டுக்கல் இலக்கிய களம் என்பதும் புத்தக கண்காட்சி என்பதும் மக்களை சென்றடைவதற்காக பல்வேறு முயற்சிகளை நாம் மேற்கொண்டிருக்கின்றோம். ஆகவே இவ்வளவு அருமையான ஏற்பாடுகளிலே பொதுமக்கள் அனைவருமே வந்திருந்து இந்த புத்தகங்களை வாங்கி மகிழ வேண்டும். நமது நகருக்கு உள்ள ஏற்கனவே உள்ள மிகச்சிறந்த நற்பெயரை புத்தக கண்காட்சி நடத்துவதன் மூலமாக நாம் வாங்கியிருக்கக்கூடிய நகரின் நற்பெயரை காப்பாற்ற வேண்டும் என்று திண்டுக்கல் இலக்கிய களத்தின் சார்பாக உங்கள் அனைவருமே கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நான் திண்டுக்கல் இலக்கிய களத்தோட நிர்வாக செயலாளர் கண்ணன் பேசுகிறேன். மதிப்பிற்குரிய திண்டுக்கல் மாவட்ட மக்கள், திண்டுக்கல் மாநகர மக்கள், பல்வேறு பிரிவினரை சேர்ந்திருக்கக்கூடிய அருமையான நண்பர்களுக்கு திண்டுக்கல் இலக்கிய களத்தின் சார்பாக வணக்கங்களை முதலில் தெரிவித்துக் கொள்கிறோம். திண்டுக்கல் இலக்கிய களம், தமிழ்நாடு அரசின் மாவட்ட நிர்வாகம், பொது நூலக இயக்கம் இணைந்து வரக்கூடிய 10/10/24 முதல் 20/10/24 முடிய திண்டுக்கல் டட்லி மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் எங்களது மதிப்பிற்குரிய திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அவர்களின் தலைமையில் புத்தகத் திருவிழா நடைபெற இருக்கிறது. இந்த புத்தகத் திருவிழாவின் முன் அறிவிப்பாக திண்டுக்கல் வாசிக்கிறது என்னும் மாபெரும் இயக்கம் திண்டுக்கல் மாவட்டம் முழுசும் இருக்கக்கூடிய ஆரம்ப பள்ளியிலிருந்து கல்லூரி வரையிலான அனைத்து மாணவர்களும் பங்கேற்கக்கூடிய வகையில் அந்த இயக்கம் நடைபெற இருக்கிறது. அதே போல் அரசு அலுவலகங்கள், பொதுத்துறை நிறுவனங்களில் பணியாற்றக்கூடிய ஊழியர்களும் அவர்களது உணவு இடைவேளையான மதியம் 1 மணியிலிருந்து 2 மணி வரையில் இருக்கக்கூடிய அரை மணி நேரத்தில் திண்டுக்கல் வாசிக்கிறது என்னும் இயக்கத்தில் பங்கேற்கிறார்கள். ஏறத்தாழ 1 லட்சத்திலிருந்து 2 லட்சம் வரைக்கும் இருக்கக்கூடிய மாணவர்களும் பொதுமக்களும் இந்த திண்டுக்கல் வாசிக்கிறது என்னும் மாபெரும் இயக்கத்தில் பங்கேற்கிறார்கள். இது திண்டுக்கல் புத்தக திருவிழாவின் ஒரு முன்னறிவிப்பாக ஒரு அருமையான நிகழ்வாக அமைய இருக்கிறது. வாய்ப்புள்ள மக்கள் அனைவரும், குறிப்பாக ஆட்டோ ஓட்டுநர்கள், தொழிலாளர்கள், எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதோ அங்கெல்லாம் குடிசை பகுதிகளில் இருக்கக்கூடியவர்கள், நகரப்பகுதியில் இருக்கக்கூடிய வாசிகள் அனைவரும் இந்த வாசிப்பு இயக்கத்தில் பங்கேற்குமாறு இந்த சந்தர்ப்பத்தில் உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறோம். அதே போலவே இந்த இயக்கம், இந்த புத்தக திருவிழா 10/10/24 அன்று மாலை 6 மணி அளவில் திண்டுக்கல் டட்டி மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் தொடங்க இருக்கிறது. பெரு மதிப்பிற்குரிய நீதியரசர் சென்னை உயர்நீதிமன்ற மாண்புமிகு ஏ.டி. ஜெகதீஷ் சந்திரா அவர்கள் இதை தொடங்கி வைக்க இருக்கிறார்கள். எங்களது மதிப்பிற்குரிய முன்னாள் மாவட்ட ஆட்சித்தலைவரும் திண்டுக்கல் இலக்கிய களத்தின் பிரபலருமான மா. வள்ளலார் IAS அவர்கள் முதல் புத்தக விற்பனையை தொடங்கி வழங்க இருக்கிறார்கள். மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் அதை பெற்றுக்கொண்டு சிறப்புரையாற்ற இருக்கிறார்கள். மாவட்ட நிலை அலுவலர்கள் அவர்களும் அனைத்து தரப்பினரும் அன்று கலந்து கொள்ள இருக்கிறார்கள். ஆகவே இது தொடர்ச்சியான இயக்கம் மட்டுமல்ல, இதை ஒட்டி பல்வேறு மாநில அளவிலான கருத்துரையாளர்கள் வர இருக்கிறார்கள். குறிப்பாக இந்த புத்தக திருவிழாவில் ஒரு புதிய அம்சமாக நாடகங்களை நாங்கள் அரங்கேற்ற இருக்கிறோம். உங்களுக்கெல்லாம் தெரியும், பிரளயன் என்கிற நாடகக்குழு தமிழகம் முழுவதும் பிரசித்தி பெற்ற ஒரு நாடகக்குழு. அவர்கள் ஒரு 3 நாடகங்களை இங்கே அரங்கேற்ற இருக்கிறார்கள். அதே போல் அடுத்ததாக திண்டுக்கல் மாவட்ட அளவிலே இந்த மாவட்டத்தில் குறிப்பாக ரோட்டரி சங்கத்தின் சார்பாக குளங்களை தூர்வாரும் ஒரு அருமையான இயக்கத்தை தொடங்க இருக்கிறார்கள். அதன் முன்னறிவிப்பாக 12ஆம் தேதி நீர் மேலாண்மை வரப்புயர என்கிற தலைப்பிலே ஒரு அருமையான கருத்தரங்கம் நடைபெற இருக்கிறது. சத்யா வேல்முருகன் என்கிற ICAR Indian Council of Agriculture Research டெல்லியிலிருந்து அவர்கள் வருகை தர இருக்கிறார்கள். 6 மாவட்டங்களின் ரோட்டரி கவர்னர் திருமதி ராஜா கோவிந்தசாமி அவர்கள் அதில் பங்கேற்க இருக்கிறார்கள். இந்த மாவட்டம் முழுவதும் இருக்கிற ரோட்டரி சங்கங்கள் முழு வீச்சுடன் இந்த மாவட்டத்தில் இருக்கிற குளங்களை, வாய்க்கால்களை தூர்வாரக்கூடிய மிக அருமையான பணியை முன்னெடுக்க இருக்கிறார்கள். அந்த அளவிலே திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு புதிய அத்தியாயத்தை திண்டுக்கல் இலக்கிய களத்தின் முன்னெடுப்பில் நடைபெற இருக்கிறது என்பதை உங்களுக்கு நாங்கள் பெருமையுடன் சுட்டிக்காட்ட தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அதேபோல் இந்தியா தமிழ்நாடு நியூஸ் 18 என்கிற தொலைக்காட்சி நிறுவனத்தின் முதன்மை ஆசிரியர் கார்த்திகை செல்வன் அவர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். அதே போல் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் ஆதவன் தீட்சண்யா அவர்கள் மிக அருமையான ஒரு உரைவீச்சு நிகழ்த்த இருக்கிறார்கள். அதே போல் பாரதி கிருஷ்ணகுமார் தெரியும் உங்களுக்கு, பாரதியை பற்றி முழுமையாக தமிழகம் முழுவதும் பட்டி தொட்டிலெல்லாம் விளக்கமாக சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய பாரதி கிருஷ்ணகுமார் அவர்கள் இங்கே வருகை தர இருக்கிறார்கள். அதே போல் மதிவதனி, வழக்கறிஞர் மதிவதனி அவர்கள் சட்டமும் பெண்களும் என்கிற தலைப்பிலே பெண்களுக்கான சட்டம், அது குறித்த பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்து மிக அருமையான கருத்தரங்கத்தை நடத்த இருக்கிறார்கள். அதே போல் மதிப்பிற்குரிய நாரும்புநாதன் அவர் திருநெல்வேலியைச் சேர்ந்த எழுத்தாளர், அவர்கள் வருகை தர இருக்கிறார்கள். கடைசியாக என்ன வாசித்தீர்கள் என்ற அடிப்படையிலே அதை அவர்கள் சொல்ல இருக்கிறார்கள். மிக அருமையான தொடக்கம். இது வரைக்கும் நம்ம வாசிப்பு பண்ணலை, வாசிக்கலை, என்ன மாதிரியான புத்தகங்களை வாசிக்கலாம் என்றெல்லாம் சொல்லக்கூடிய அளவில் அவங்க வர இருக்கிறார்கள். அதே போல் மல்லை தமிழ் அமைப்பின் சார்பாக அதன் தலைவர் மல்லை சத்யா என்பவர் அவர்கள் வருகை இருக்கிறார்கள். அதே போல் சசிகாந்த் செந்தில் IAS விருப்ப ஓய்வு பெற்று இன்றைக்கு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய திருமிகு சசிகாந்த் செந்தில் அவர்கள் வர இருக்கிறார்கள். அதே போல் பாராட்டும் பரிசீலிப்பும் என்கிற அடிப்படையில் 20ஆம் தேதி இந்த மாவட்டத்தில் நல்லாசிரியர் விருது பெற்ற ஆசிரியர்கள், அதே போல் பள்ளிகளிலே 100க்கு 100% 10வது வகுப்பிலே 12வது வகுப்பிலே தேர்ச்சிகள் வழங்கிய தலைமை ஆசிரியர் அவர்களை நாங்கள் பாராட்ட இருக்கிறோம். அதே போல் திருக்குறள் 300 திருக்குறளுக்கு மேலே ஒப்பித்த மாணவர்கள், அதே போல் 1330 திருக்குறளும் வாசித்த மாணவர்களுக்கான கேடயங்கள் இதெல்லாம் நாங்கள் வழங்க இருக்கிறோம். இதெல்லாம் கூட சாதாரணமான விஷயம் இல்லை. திண்டுக்கல் இலக்கியக்களம் திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள அனைத்து தரப்பு மக்களையும் இணைத்து கொண்டு ஒரு ஊர் கூடி தேர் இழுக்கும் மிக அருமையான பணியை செய்து கொண்டிருக்கிறது. உங்களது தோழமையான நட்பும் பங்களிப்பும் எங்களுக்கு மிகவும் அவசியமாக இருக்கிறது. அதே போல் இதன் முத்தாய்ப்பாக, இந்த புத்தக திருவிழாவின் முத்தாய்ப்பாக நமது மாவட்டத்தின் மண்ணின் மைந்தரான அமைச்சர் பெருமக்கள் திருமிகு இ. பெரியசாமி ஐயா அவர்களும் அர சக்கரபாணி ஐயா அவர்களும் கலந்து கொண்டு அதிகமான அளவில் புத்தகங்கள் வாங்கி புத்தக விற்பனையை ஊக்குவிக்கக்கூடிய கல்வி நிறுவனங்களுக்கு கேடயங்கள் வழங்க இருக்கிறார்கள். அதே போல் மாணவர்களுக்கு பள்ளிகளிலே சேமிப்பை ஊக்குவிப்பதற்கு உதவி செய்த ஒருங்கிணைப்பு ஆசிரியர்களுக்கும் கேடயங்களை வழங்க இருக்கிறார்கள். மிக அருமையான இந்த புத்தக திருவிழா என்பது வெறும் திண்டுக்கல் இலக்கியக்களம், மாவட்ட நிர்வாகம், நூலகம் மட்டும் சம்பந்தப்பட்டதில்லை. இந்த மாவட்ட மக்கள் முழுவதும் சம்பந்தப்படக்கூடிய ஒரு அருமையான விஷயம். ஆகவே உங்களை இருகரம் கூப்பி திண்டுக்கல் இலக்கியக்களம் அழைக்கிறது. தயவு செய்து வாருங்கள், புத்தக திருவிழாவை காணுங்கள். புத்தகம் ஒவ்வொரு புத்தகமாவது ஒருத்தர் ஒரு புத்தகமாவது வாங்கி செல்லக்கூடிய அளவிலே உங்களது பங்களிப்பு இருக்க வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொண்டு உங்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். திண்டுக்கல் இலக்கிய களம்.
அன்பார்ந்த திண்டுக்கல் மாநகர பெருமக்களே, நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய 11வது புத்தக திருவிழா வருகின்ற 10ஆம் தேதி திண்டுக்கல் மாநகரின் மையத்தில் அமைந்திருக்கக்கூடிய டட்லி மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் துவங்கி 20ஆம் தேதி வரை நடைபெற இருக்கிறது என்ற மகிழ்ச்சியான செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம். அதற்கான வளாக ஏற்பாடுகள் என்ற அடிப்படையில் டட்லி மேல்நிலைப்பள்ளியில் 126 அரங்குகள் கொண்ட அரங்கம் அமைப்பதற்கான பணி துவங்கி மிகச் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 15 நாட்கள் தயாரிப்பு பணிகள் செய்தால்தான் 10ஆம் தேதி துவக்க முடியும் என்ற அடிப்படையில் அரங்க நிர்மாண பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த 126 அரங்குகளில் தமிழகத்தின் தலை சிறந்த பதிப்பகங்களாக தமிழ், ஆங்கிலம் மற்றும் மல்டிமீடியா என்ற அனைத்து வகை நூலகங்களும் நூல்களும் கிடைக்கக்கூடிய வகையிலே அரங்குகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. கடந்த ஆண்டின் அனுபவத்திலிருந்து புத்தக அரங்கிற்குள் நடக்கக்கூடிய நடைபாதை முழுவதுமே பலகைகள் கொண்ட நடைமேடையாக அமைக்கப்பட்டு யாருக்கும் எந்த விதமான இடையூறுமின்றி புத்தக அரங்குக்குள் சென்று தங்களுக்கு தேவையான புத்தகங்களை வாங்கக்கூடிய வகையிலே வடிவமைக்கப்பட்டிருக்கிறது என்பது முக்கிய அம்சம். அதை தாண்டி குழந்தைகள், பள்ளி, கல்லூரி மாணவ மாணவியர்கள் அனைவருக்கும் தேவையான சிற்றுண்டி ஏற்பாடு சுகாதார முறையிலே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி சுய உதவி குழுக்களின் மூலமாக சிறுதானிய உணவு வழங்கக்கூடிய ஏற்பாடும், ஆவின் நிறுவனத்தின் மூலமாக அவர்கள் வழங்கக்கூடிய ஆவின் பொருட்கள் விற்பனை செய்யக்கூடிய மையமும் வளாகத்திலே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இருசக்கர வாகனங்கள் நிறுத்துவதற்கும் 4 சக்கர வாகனங்கள் நிறுத்துவதற்கும் போதுமான வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதுவும் கட்டணமின்றி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது என்பது மகிழ்ச்சிக்குரிய அம்சம். அதை தாண்டி சுகாதார வளாகம் மழை காலமாக இருக்கின்ற காரணத்தினால் சுகாதார வளாகத்திலே கூடுதல் கவனம் செலுத்தி எவ்வித இடையூறுமின்றி சுகாதார வளாகத்தை சுகாதாரமான முறையிலே பயன்படுத்தி கொள்வதற்கு வசதியாக ஏற்பாடுகள் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது என்ற செய்தியையும், வளாகம் முழுவதும் உங்களுக்கு நம்ம தீயணைப்புத்துறை அவர்களுடைய முன்னேற்பாட்டுடன் அவர்களுக்கான வாகனத்தை அங்கேயே நிறுத்தி பாதுகாப்பு அம்சங்களோடு இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில், அதுவும் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் வளாகம் முழுவதும் புத்தகங்கள் உட்பட அனைத்தும் காப்பீடு செய்யப்படுகிறது என்ற அம்சமும் உங்களுக்கு மகிழ்ச்சிக்குரிய செய்திகளாக அமையும். குறிப்பாக காலை 10 மணி முதல் இரவு மாலை 5 மணி வரை பள்ளி மாணவர்கள் வந்து செல்வதற்கு வசதியாக இந்த முறை ஒரு வழிப்பாதையாக மைதானத்திற்குள் நுழையக்கூடிய பாதை ஒன்றாகவும், புத்தக அரங்குகளில் தங்களுக்கு தேவையான புத்தகங்களை வாங்கி கொண்ட பின் அவர்கள் வெளியேறுவதற்கு தனியாக ஒரு பாதையும் என தனித்தனி பாதை, ஒரு வழி பாதை என்ற அம்சம் மாணவர்களுக்கு மிக சிறப்பாக அமையும் என்பதும் இந்த ஆண்டு புதுமையாக நடைமுறைக்கு வர இருக்கிறது. அதை தாண்டி குறும்படங்கள், அதாவது மாநிலத்திலேயே நமது திண்டுக்கல் மாவட்டத்தில் நடக்கக்கூடிய புத்தக திருவிழாவின் சிறப்பு அம்சம் என்னவென்றால், 11 மணிக்கு துவங்கக்கூடிய புத்தக அரங்கு இந்த முறை 10 மணிக்கு துவங்குகிறது என்பது ஒன்று. அதற்கு அடுத்ததாக 11 மணிக்கு தினசரி காலை நிகழ்வுகள், அது கருத்தரங்குகளாக அல்லது போட்டிகளாக அல்லது அறிவியல் மகளிர் கருத்தரங்குகளாக திட்டமிடப்பட்டிருக்கிறது. 3 மணிக்கு உலக புகழ்பெற்ற திரைப்படங்கள் 9 நாட்களும் பல்வேறு மொழி படங்கள் 3 மணிக்கு திரையிடப்பட இருக்கிறது. 5 மணிக்கு பள்ளி கல்லூரி மாணவர்கள் பங்கேற்கக்கூடிய கலை நிகழ்ச்சிகள் நடைபெற இருக்கிறது. 6:30 மணிக்கு சிந்தனை அரங்கம் சிறப்பாக நடைபெற இருக்கிறது. 9 மணி வரை புத்தக திருவிழா நடைபெற இருக்கிறது. எனவே எந்த விதமான மழை அச்சுறுத்தல் இருந்தாலும் கூட அதை எதிர்கொள்வதற்கும் யாருக்கும் எந்த இடையூறும் இல்லாமல் புத்தக திருவிழாவிற்கு வந்து செல்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது என்ற செய்தியை மகிழ்ச்சியோடு உங்களுக்கு தெரியப்படுத்தி, புத்தக ஆர்வலர்களாகிய அனைவரும் வர வேண்டும், புத்தகம் வாங்க வேண்டும், தங்களுடைய எதிர்கால சந்ததியினருக்கான செய்திகளை தங்களுடைய இல்லங்களில் அமைக்கக்கூடிய நூலகங்களின் மூலமாக கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற செய்தியை உங்களுக்கு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி. திண்டுக்கல் மாவட்ட நிர்வாகமும் பொது நூலக இயக்ககமும் திண்டுக்கல் இலக்கிய களமும் இணைந்து நடத்தக்கூடிய இந்த 11வது புத்தக திருவிழா திண்டுக்கல் டட்லி மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் வருகின்ற 10ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை 11 நாட்கள் சிறப்பாக நடைபெறுகின்ற அத்துணை நிகழ்வுகளையும் திண்டுக்கல்லின் Thai Tv மூலமாக நேரடியாக கண்டுகளிக்க அன்போடு மக்களை வாழ்த்தி வரவேற்கிறோம்.